அது கதைக்க போகிற நேரம் கொஞ்சம் சூடாகிட்டே நேரம் உங்களுக்கு சரி வராது, நீங்கள் இறங்குங்க, நீங்கள் வேறு வேனில் போங்கன்னு சொல்லி காசும் வேண்டலை. வேண்டினாலும் நான் கொடுக்குற அளவுக்கு இல்லை. ஏனெண்டா சொன்னாங்க இல்லாமல் திடீரெண்டா போல அப்படி நடந்துட்டு இப்படி கூடுதலாக தாய்லாந்து நடக்கிற குறைவு. அதுவும் அந்த ட்ரக் மாதிரி இதுக்கெல்லாம் போக வலிக்கிட்டு கொஞ்சம் கவன நேரத்தில் டைம் வேஸ்டாக கொண்டிருக்குது. அடுத்த கட்டம் போய் கொண்டிருப்போம். நீங்களும் இதை வந்து கவனமாக எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் பணம் ஒன்றும் வேஸ்ட் பண்ணாமல் உங்களோட பயணத்தை தொடரலாம். இது வண்டியெல்லாம் ஃபுல் கவர் பண்ணியிருக்கு. மிருகங்கள் எல்லாம் நல்லா கிட்டவே எங்கள்கிட்ட வந்து பார்க்க நல்ல வடிவாகவே இருக்கும். இங்கே தமிழாக்கெல்லாம் இருக்கணும். இங்கே வேறு இடங்கள் எப்படி பச்சை பசையில் இருக்குன்னு சொல்லி தான் சீட்டெல்லாம் சும்மா வேறு லெவலுக்கு செஞ்சிருக்கு. 9 பேர் போகலாம். ஆனால் 9 பேரும் நல்ல லக்ஸரியாக போகலாம். சும்மா லைட்டெல்லாம் போட்டு பாக்ஸுல எல்லாம் வேறு லெவல் ஏபிஎல் சவுண்டாக. எல்லாருக்கும் வணக்கம். நான் தாங்க ஸ்டூடெண்ட் சதீஷ். இன்றைக்கு வந்து தாய்லாந்தில் Bangkok கில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து 2 நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கு நாங்கள் இருக்கிற நானா பிளாசால இருந்து, அதாவது எங்களோட ஹோட்டல்ல இருந்து ஒரு சஃபாரி வேர்ல்டு போகிறோம். சஃபாரி வேர்ல்டு ஒன்று போய் அங்கே வந்து மிருகங்கள் எல்லாம் இருக்குது. நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு சஃபாரியாக இருக்கும். வேன் வந்து ஒவ்வொரு வேனும் ஒவ்வொரு விலையில இருக்குது. நாங்கள் கேட்ட வேனில் நல்ல மலிவாக எங்களுக்கு கொஞ்சம் நல்ல சூப்பர் வேன். வேன் ரெண்டாவது ஒரு தேர் தான். அப்படி ஒரு வேன்லாம் போக போகிறோம். 1500 ரூபாய்க்கு சஃபாரிக்கு போயிட்டு அப்படியே 10,000 கொண்டு போகிறேன். வேனை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு வாங்க. இப்போ பாருங்க, நான் சொன்னது தேரா இல்லை இல்லையான்னு நீங்களே பார்க்க தெரியும். பாருங்க எப்படின்னு சொல்லி டொயோட்டா வேன் தான் உண்மையிலே. ஹைரூஃப் வந்து இலங்கையில் எப்படி எங்களுக்கு இருக்குதோ டொயோட்டாவில் வந்து ஹைரூஃப் தான். சீட்டெல்லாம் சும்மா வேறு லெவலுக்கு செஞ்சிருக்கு. 9 பேர் போகலாம். ஆனால் 9 பேரும் நல்ல லக்ஸரியாக போகலாம். இந்த சின்ன ட்ராலியெல்லாம் இருக்குது. சாமான்லாம் கொண்டு வரதுக்கு ஃபுல் ஏசி. அங்கே அந்த கூரெல்லாம் அப்படி இருக்குன்னு சும்மா லைட்டெல்லாம் போட்டு பாக்ஸுல எல்லாம் வேறு லெவல் ஏபிஎல் சவுண்டாக. முணுக்கு சின்ன டிவி எல்லாம் இருக்கு அவர்கிட்ட. கேர்டின் ஃபுல் ஏசி. எங்களுக்கு வந்த ஒரு 20 நிமிஷம் இருக்கும். 20 நிமிஷமும் ஆள் வாகனம் நிப்பாட்டாமல் ஃபுல்லாக ஏசி ஆன் பண்ணி தான் இருக்கு. அண்ட் அவ்வளோ சர்வீஸ் ஆகுறேன். சரி வந்து நாங்கள் போகிற வழியை பார்த்து கொண்டு அப்படியே பார்ப்போம் அப்படி இருக்குன்னு சொல்லி. தாய்லாந்தை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சும்மா வேறு லெவல் கட்டுறாங்கன்னு சொல்லி வாகனங்கள் சரி ரோட்டும் நல்ல துப்புரவாகவும் சும்மா வானத்தோட பார்க்க நல்ல ஒரு அழகான ஒரு காட்சி ஒன்று.
உண்மையிலே தாய்லாந்தில் வந்து ரெட்புல் வந்து வேற லெவல். அதாவது தாய்லாந்தில் இந்த போத்தல் ரெட்புல் இலங்கையில் வந்து ஒரு 20 வருஷம் முதல் வந்திருக்கும் இப்படி போத்தல்ல. இப்போ நான் நினைக்கல இப்படி வரேன்னு சொல்லி. உண்மையிலேயே வேற லெவல் டேஸ்ட் ஒன்று இருக்கும். ரெட்புல் குடிக்கிறல்ல, ஆனால் தாய்லாந்தில் வந்து குடிக்கணும்னு கரெக்டாக ஆசை. நான் போன முறை நான் வரைக்கும் அந்த ரெட்புல் அனுபவிச்சு குடிச்சு நான் 10 பார்த்தப்ப இப்போ வந்து விலை கூட இருந்தாலும் கொஞ்சம் குடிச்சு பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. கொஞ்சம் இனிப்பு தன்மையாக இருக்குது. நாங்கள் வளமை அங்கே குடிக்கிறத விட அந்த கேஸ் தன்மை குறைவு. ஏன்னா அந்த கேஸ் தன்மையும் குறைவு தெரியுமா அங்கே? என்னன்னா அங்கே குடிக்க அந்த கேஸும் வேற ஒரு வகை அவரும் ஏதோ மாதிரி. இது வந்து அந்த என்ன சொல்ற ஒரு டொனிக் குடிக்கிற மாதிரி கிடக்கு. அந்த முதல் காய்ச்சல் தனிமையில குடிப்போம். நீங்களும் தாய்லாந்து தான் கட்டாயம் இந்த ரெட் புல்ல மிஸ் பண்ணாங்க. இதில் வேற ஒரு புத்த கோயில் உண்டு, புத்த கோயில் தூபி உண்டு, சும்மா தங்கம் எல்லாம் மூசி மினுங்குது. இப்போ நாங்கள் ஹைவேல இருந்து இப்போ வெளியில் வந்துட்டோம். இனி வந்து இந்த சஃபாரி வேர்ல்டுக்கு தான் இப்போ போய் கொண்டிருக்கோம். உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே இந்த காலையில் முன்ன சொல்லியிருப்பேன். கிட்ட வந்துட்டோம் நினைக்கிறேன். பார்ப்போம் வாசலில் போய் எவ்வளோ கிரௌண்டாக இருக்குது, என்ன மாதிரி விலைவாசிகள். கூடுதலாக 1000 பாத்துன்னு சொன்ன ஒரு ஆளுக்கு. அங்கே போய் சில நேரம் பேக்கேஜாக போய் ஏதாவது மலிவாக இருக்கும் ஓரியெல்லாம் அதை பார்த்து கொண்டு அப்படியே உள்ள போவோம்.
இது என்ன சந்தியா?
இங்கே வேறு இடங்கள் எப்படி பச்சை பசையில் இருக்குன்னு சொல்லி. இன்னொரு 3-4 கிலோமீட்டர். இப்போ வந்து நாங்கள் வந்துட்டோம் சஃபாரி பார்க்கிங்க்கு. இதெல்லாம் கார் பார்க் பண்ணுற இடம். இந்தியாவில் வாங்க ஒரு டிஸ்னி வேர்ல்டு மாதிரியே ஒரு முன்னுக்கு ஒரு தோற்றம் வந்து இந்தியாவில் மிருகங்கள்ற இது இருக்குது. நான் நினைக்கிறேன் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையில் இருக்க போடாக்கு பெரிய ஒரு பார்க்காக தான் இருக்குது. உள்ளே போய் வெளியில் கேட்டு போட்டும் என்ன மாதிரின்றதை பார்ப்போம்.
1200 ரூபா கொடுத்துட்டு பஸ்ல பாட்டு போனா என்ன?
இதில் பாருங்க, மரீன் பார்க்னு சொல்லி தான் வந்திருக்கோம். அதாவது Safari world. என்ன பிரச்சனைனா நாங்கள் அந்த டிக்கெட் நேரத்தை புக் பண்ண அப்படியா அங்கே வந்து நாங்கள் எதிர்பார்த்த மாதிரி சஃபாரி வண்டி வந்து இல்லை. அதாவது இப்படி வாகனத்தில் பார்க்க தான் நாங்கள் ஆசைப்பட்டாங்க. இதில் போகலாம்டா எல்லாம் நேரடியாக பார்க்கலாம். இதுக்கு வந்து 1200 ஒரு 600 காட்டணும், 1800 ரூபாய். இதை தான் ஆசைப்பட்டு வந்து நாங்கள் மாரியே ஒரு ரியலாக ஃபீல் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லி இதெல்லாம் ஃபுல்லாகிட்டான். இப்போ 1500 ரூபாய்க்கு இந்த பஸ்ஸில் வந்து கொண்டு காட்டிடுவோம். அதாவது நாங்கள் பஸ்ஸுக்கு இருக்கலாம், நடுவில் சீட் இருந்தால் நாங்கள் உண்மையாக ஒன்றுமே அனுபவிக்கலாம் போல்.
கொஞ்சம் கொடுக்குற காசுக்கு பிரியோசனம் இல்லாமல் இருக்குமென்ற ஒரு எண்ணம். திரும்பி போகிறதா இல்லை இதை பார்க்குறதா இல்லாட்டி வேறு இடத்துக்கு ஏதாவது போவோமான்னு ஒரு ஐடியா ஒன்று இருக்குது. பார்ப்போம் என்ன செய்யலாம்ன்றது. ஏன்னா கூடிய அளவுக்கு அது பிரியோசனம் இல்லாத மாதிரி தான் இருக்குது. நாங்கள் எதிர்பார்க்கல முன்னுக்கு அதை புக் பண்ணியிருக்கோம்ன்றதை. நல்ல ஒரு பாடம் உங்களுக்கும். இந்த இப்படி ஒரு எண்ணம் இருந்தாங்கன்னா கட்டாயம் வந்து மரீன் சஃபாரியில் வந்து இந்த வாகனத்தை நீங்கள் முன்னுக்கு புக் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரு பிரச்சனை இல்லாமல் இதை அனுபவிக்கலாம். இது இல்லாமல் பஸ்ஸில் ஒரு உண்மையாக ஒரு பிரியோசனம் இல்லைன்னு நினைக்கிறேன். அதில் நிறைய இடங்கள் இருக்குது. ஆனால் வந்து அவனோட சிஸ்டம் வந்து உண்மையாக போல எவ்வளோ டூரிஸ்ட் நாட்டில் ஒரு ரெண்டோ மூன்றோ வெஹிக்கிள்லாம் வச்சிருக்கிறோம். அப்படி வெஹிக்கிள் இதில் பாருங்க, இந்த பஸ்ஸில் வந்து அங்கே பார்த்துட்டு வந்து இறங்கி வரையணும். நாங்கள் எதிர்பார்த்தது அந்த முன்னுக்கு இருக்குல்ல ஒரு ஜெயில் வண்டி மாதிரி, அதில் போனால் உண்மையாக பிடிச்சிருந்து போய்க்கல ஒரு நாங்களும் உள்ளுக்குள்ளே நிற்கிற மாதிரி ஃபீல் பண்ணி வழியாக பார்க்கலாம். அந்த எண்ணத்தெல்லாம் வந்த நாங்களும் உண்மையாக பாருங்க, ரெண்டே ரெண்டு வண்டி தான் இதில் இருக்குது. மற்றெல்லாம் பஸ்ஸில் போய் பார்த்து என்ன அனுபவிக்க போகிறோம். அதை விட உள்ளே போகிறது 1600 ரூபா நார்மலாக கேட்கணும். அதுக்கு பிறகு ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் வித்தியாசம் உண்டு. விலைகள் வந்து அந்த அளவுக்கு பிரியோசம் இல்லைன்னு சொல்லுவோம். இதில் போனோன்னா ஓகே, நல்ல பிரியோசம், உண்மையிலே நல்ல வித்தியாசமாக இருக்கும். பாருங்க, இது வண்டியெல்லாம் ஃபுல் கவர் பண்ணியிருக்கு. மிருகங்களெல்லாம் நல்லா கிட்டவே எங்கள்கிட்ட வந்து பார்க்க நல்ல வடிவாகவே இருக்கும். ஆனால் பஸ்ஸில் இது போகிற இடமெல்லாம் போகுமோ தெரியாது. அதை விட பிரியோசமே இல்லை. அதால் நாங்கள் இப்போ திரும்பி போவோம்ன்ற எண்ணத்துக்கு தான் இருக்கிறோம். பார்ப்போம் மற்றாங்க என்ன முடிவு எடுத்திருக்காங்க சொல்லி. இங்கே தமிழாக்கெல்லாம் இருக்கணும், சின்னாக்களோட வந்து நிற்கணும்.
நாங்க 1500 ரூபாய்க்கு அவன் இங்க எவ்வளவு தூரம் வந்துட்டு வரானே.
நட்டம் பே நட்டம் அவர் நின்று என்னடா இது பார்க்குக்கு போனோம் நடுத்தர வழிகளை யோசிக்கிறாங்க. எங்களுக்கு வேன் வந்து 1000 ரூபாய்க்கும் மேலேயே நல்ல மலிவாக தான் கிடைச்சது. அதாவது Bangkok ல இருந்து இந்த Safari world வந்து ஒரு 4-5 பேர் நின்று பிறகு 10,000 ரெண்டு பேர் இங்கே வந்தால் வேற சீன் நடந்தது. அவர் வந்து எங்களுக்கு முன்னு ரிசப்ஷனில் போய் காலேஜுக்கு வச்சு அந்த விலைவாசியில் கொஞ்சம் கொமிஸ் இருக்கு அவங்களை. இப்போ நாங்கள் அந்த கொம்பு எடுக்கலை இது எடுக்கலைன்ற உண்மையாக அவர் எங்களை போஸ்ட் பண்ணுற இப்படி செய்ய அப்படி செய்யன்னு சொல்லி, இல்லை நாங்கள் எங்களை விரும்பிய மாதிரி தான் போக போகிறோம்ன்றதை கொஞ்சம் அவரோட மொழியை கதைக்கிறோம், கொஞ்சம் விளங்குது எங்களுக்கு அந்த பாடி லாங்குவேஜ் என்ன செய்யுதுன்றது. அது கதைக்க போகிற நேரம் கொஞ்சம் சூடாகிட்டே ஒரு நேரம் உங்களுக்கு சரி வராது, நீங்கள் இறங்குங்க, நீங்கள் வேறு வேனில் போங்கன்னு சொல்லி காசும் வேண்டலை. வேண்டினாலும் நான் கொடுக்குற அளவுக்கு இல்லை. ஏனெண்டா சொன்னாங்க இல்லாமல் திடீரெண்டா போல அப்படி நடந்துட்டார். இப்படி கூடுதலாக தாய்லாந்து நடக்கிற குறைவு திடீரெண்டா போல ஒரு இன்சிடென்ட் நடந்து போச்சு. பார்ப்போம் நாங்கள் இதை இதில் முடிச்சு கொண்டு வேறு டாக்ஸி ஒன்று பிடிச்சி கொண்டு பத்தாயிரம் போய் வந்து எங்களோட பயணத்தை தொடர போகிறோம். கட்டாயம் சஃபாரி வேர்ல்ட் மரீன் பார்க் நீங்கள் வாரண்டா ஏற்கனவே புக் பண்ணிட்டு வாங்க, வழியாக ஆன்லைனில் செக் பண்ணிட்டு வாங்க. நாங்கள் இந்த ஃபேமிலியாக வந்திருந்தா உண்மையாக தேடி இருப்போம் கூட விஷயங்களை. பொடியங்கள் ஆனே ஓகே சும்மா போய் பம்பளா பார்த்துட்டு போவோம்னா வந்துறாங்க. அதுவும் அந்த ட்ரக் மாதிரி இதுக்கெல்லாம் போக வலிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கவன நேரத்தில் டைம் வேஸ்டாக கொண்டிருக்குது. அடுத்த கட்டம் போய் கொண்டிருப்போம். நீங்களும் இதை வந்து கவனமாக எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் பணம் ஒன்றும் வேஸ்ட் பண்ணாமல் உங்களோட பயணத்தை தொடரலாம். இதோட இந்த காணொலி முடிப்போம் இருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. மூணு ஒரு நல்ல ஒரு வீடியோவுடன் உங்களை சந்திப்போம்.